Hello friends, இன்றைக்கு நாங்கள் கச்சான் பிஸ்கட் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நாங்கள் இப்போ சீனி அடித்து எடுத்துருக்கிறோம், பவுடராக எடுத்து வச்சுருக்கிறோம். கோதுமை எடுத்துருக்கிறோம், பச்சை கோதுமைமா. இது வந்து மேலால் கச்சான் பிஸ்கட் செய்தால் போல் மேலால் தூவுறதுக்காக கச்சான். இது கச்சான் நாங்கள் அறுவல் நுழுவில் அரைச்சி எடுத்துருக்கிறோம். இதுவும் கச்சான் தான், நாங்கள் ஆகலம் கூடுதலாக அரைச்சி எடுத்துருக்கிறோம். கொஞ்சம் எண்ணெய் தன்மையாக வந்திருக்கு பாருங்கோ. இது கச்சான் பிஸ்கட் வந்து முட்டை போட்டு செய்யலாம். நாங்கள் இன்றைக்கி முட்டை போட்டு செய்யலை, டின்பால் விட்டு செய்ய போகிறோம். அப்போ டின்பால் ஒன்று எடுத்துருக்கிறோம், மாயரின் எடுத்துருக்கிறோம், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு அப்பச்சோடா. வாங்க நீ என்னென்னு செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் மாயரினை போட்டுக்கொள்கிறோம் பாத்திரத்துக்கு. அரைச்சி வச்சிருக்கிற சீனியையும் கொட்டிக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் இதை சீனியையும் மாயரினையும் மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் கோதுமை மாவை போட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக கச்சான் நல்லா அடித்து வச்சிருந்த கச்சானையும் போட்டுக்கொள்கிறோம். அருவல் நொறுவலை அரைச்ச கச்சானையும் போட்டுக்கொள்கிறோம். ஒரு சிட்டியை அப்பச்சோடா போட்டுக்கொள்கிறோம். தேவையான அளவு மாயரின் விட்டுக்கொள்கிறோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கொள்கிறோம். உப்பு வந்து சும்மா ஒரு சீனி தன்மையை எடுத்து காட்டுறதுக்காக போடுறது. டின்பால் விட்டுக்கொள்கிறோம் தேவையான அளவு. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறோம்.
பத்து நிமிஷத்துக்கு முன்னம் நூற்றி ஐம்பது பாகையில் நாங்கள் இப்போ ஃப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். ஓகே, இனி நாங்கள் கையால் குழைச்சி கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் இந்த பதத்துக்கு உருட்டி எடுத்திருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் இதை வட்டமாக தட்ட போகிறோம். பாருங்கோ, இப்போ நாங்கள் வட்டமாக உருட்டிட்டு ஒருக்கா தட்டுறோம். மேலால் கச்சான் முத்துகளை வைக்க போகிறோம். வச்சுட்டு நாங்கள் இதை தட்டில் வைக்கிறோம்.
Babua, babuli, babua, babu. Hmm.
நாங்கள் இப்படி இந்த மாவை வட்டமாக உருட்டி தட்டி கச்சான மேலே வச்சு தட்டுக்குள்ளே வைக்க போகிறோம். இப்படி எல்லா மாவையும் எடுத்து வைக்க போகிறோம். இப்படி நாங்கள் எல்லாத்தையும் வட்டமாக தட்டி போட்டு இப்படி தட்டில் வைக்கிறோம். எல்லா மாவையும் தட்டி போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் எல்லாம் தட்டி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இதை அவனுக்கு வைக்க போகிறோம். இருபது நிமிஷத்தால் நாங்கள் பார்ப்போம். இருபது நிமிஷம் ஆயிட்டுது. நாங்கள் இப்போ ஆற விட்டுட்டு இதை இப்போ எடுத்து பார்க்க போகிறோம்.
பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. வாவ், சூப்பராக வந்திருக்குது.
Ah.
நீங்களும் இப்படி செய்து சாப்பிடலாம்.
Ah.
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செய்து கொடுக்கலாம் கச்சான் பிஸ்கட். ஓகே, நாங்கள் இன்றைக்கு செய்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். பாய்.